மா மைக்கேல் ராஜ், தனம் கல்வியியல் கல்லூரி, குப்பூர், சேலம் மாவட்டம்.
அவைக்கு வணக்கம். காப்பு என ஈன்றவளே, காப்பியங்கள் கண்டவளே, கலை வளர்த்த தமிழகத்தின் கலை நிலத்தில் ஆள்பவளே, தமிழரோடு புலம்பெயர்ந்து தரணியெங்கும் வாழ்பவளே, நிலை பெறணி வாழியவே, நிலை பெறணி வாழியவே. எங்கள் எழில் மலேசியத்தில் சிங்கைதனில் ஈழமண்ணில் இலக்கியமாய் வழக்கியலாய் பெருங்காவல் தருபவளே, பொங்கி வளர் அறிவியலின் புத்தாக்கம் அத்தனைக்கும் பொருந்துகின்ற மின்னுலகில் புரட்சி வளம் தருபவளே, நிலை பெறணி வாழியவே, நிலை பெறணி வாழியவே என என் முத்தமிழ் தாய்க்கு முதற்கண் வணக்கங்கள். இன்று நான் எடுத்துக்கொண்ட தலைப்போ நெருப்பு. ஆம், சங்க இலக்கிய காலங்கள் முதல் நெருப்பு என்பது தமிழர்களினுடைய ஒரு முற்போக்கு சிந்தனையும் அவர்களுடைய ஒற்றுமையுமே பறைசாற்றுகிறது. ஆயினும் சான்று இருந்தால் மட்டுமே தான் அது ஒப்புமையாக எடுத்துக்கொள்ளப்படும் என்பதால் நீர், தீ, நெருப்பு, வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் என்று தொல்காப்பியர் தன்னுடைய நூல்களில் கூட நீரின் பெருமைகளையும் நிலத்தின் பெருமையையும் நெருப்பின் பெருமையையும் வியந்து கூறுகிறார். அவர் மட்டுமா? அப்படியாக நகர்ந்து வந்து பார்க்கும் பொழுது அடிகளார், யாரு? ராமலிங்க அடிகளார் தன்னுடைய சொற்பொழிவில் கூட அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி என்று ஜோதியின் மகத்தான புண்ணியத்தையும் ஜோதியில் தான் இறைவன் இருக்கிறார் என்ற ஒரு உன்னதத்தையும் இந்த உலகிற்கு சொல்லியவர். அவரும் தாண்டி வரும்பொழுது சிவவாக்கியர் ஓடி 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 உட்கலர்ந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் என்று ஜோதியினுடைய இறைவனுடைய ஒரு பக்தி சுவையை எடுத்து சொன்னவர் தான் அவர். அவர் மட்டுமில்லாத இன்னொருவர் பார்க்க போனால் நம்முடைய ஐயன் திருவள்ளுவர். திருவள்ளுவருடைய சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது எல்லா விளக்கும் விளக்கல்ல, சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கும் என்று சான்றோரையும் விளக்கையும் ஒப்புமைப்படுத்தி இந்த கல்விக்கு புதுமை பிடித்திருக்கிறார்கள். அவரையும் தாண்டி அவர் கொடுத்த இன்னொரு குரலாக செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று கல்வியின் அடுத்தபடியாக இந்நெருப்பை பற்றி விளக்கு கூறுகிறார். தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடி என்று சுட்ட ஒரு புண்ணானது வடுவாக மாறும், அது செய்த செயலும் வாழ்வியலையும் ஒப்புமைப்படுத்தி ஐயன் திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். அதையும் தாண்டி அரசியலில் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் எய்துவர், ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்று சிலப்பதிகாரத்தில் கண்ணகியினுடைய உண்மையை பறைசாற்றியது அந்த தீ என்று கூறி பாரதியினுடைய வரிகளை தொட்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் பின்னோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடும் பிறந்தோம் நாங்கள் என்று கூறி வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழகட்டும் கூறி நன்றி பெற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பான வந்து சரியான சமயத்துக்குள்ள முடிச்சிருக்காரு. பாரதி கூட என்ன சொல்றாங்கன்னா, தீக்குள் விரலை வைத்தாய் நந்தலாலா. அதாவது அந்த தீக்குள் வி- அது இந்த தீயை பற்றி பாரதியாரும் பாடியிருக்கிறார். அப்புறம் இந்த முனிவர்கள் கூட யாகத்தில் முன்னின்று நடத்துவதும் இந்த சக்தி தான். அந்த சக்தியை ஜோதி எனப்படும். இதை மிகவும் சிறப்பாக கூறிய மாணவனுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அடுத்ததாக சு ஞான பிரகாஷ் அவர்கள், ஈரோடு சட்டக்கல்லூரி மூன்றாம் ஆண்டு.
காவிரி கட்டியணைத்து முக்கணிகளிலே சிறந்த கனியான மாவை சிறப்பாக வைத்து சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தோம் என்பதற்காக வரலாறு பேசட்டும் என்று அமைந்த இந்திய தமிழ்ச் சங்கத்திற்கும் மற்றும் அத்தமிழ் சங்கத்திலே முத்தமிழை வீறு கொண்டு எழுப்புவோம் என்று இங்கு பேச வந்திருக்கும் அத்தனை இளம் பேச்சாளர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு நெருப்பு. நெருப்பை தலைப்பு என்பதா தலைப்பை நெருப்பு என்பதா என்று கேட்டால் தலை சிறந்த நெருப்பு என்றுதான் கூற வேண்டும். ஓடுகின்ற நீரும் வீசுகின்ற காற்றும் பறந்து விரிந்து கிடக்கும் நிலமும் விண்ணை தொட்டு கொண்டிருக்கும் ஆகாயமும் பற்றியெரியும் நெருப்பும் பஞ்சபூதங்கள் என்கிறது இலக்கியம். பஞ்சபூதங்களிலேயே பஞ்சபூதங்களிலேயே மாசுபடுத்தப்படாத ஒரு வளம் என்றால், மாசுபடுத்த முடியாத ஒரு வளம் என்றால் அது நெருப்புத்தான். உலகத்திலேயே முதல் மாந்தன் தோன்றியவன் நம் தமிழன்தான், தமிழ் மொழிதான். அதை வரலாற்றோடு எப்படி நெருப்பை கண்டுபிடித்த தமிழ் நாகரிகம் என்று வரலாறு கூறுகிறது என்று சொன்னால் கலிங்கத்து பரணி கூறுகிறது. சங்க தமிழர்தம் சார்பெல்லாம் சாற்றி பொங்கிட உளமெல்லாம் பூரிக்கும் தோள்கள் அறத்தில் சிறந்தும் அறிவினில் தெளிந்தும் மரத்தில் மாண்பர் மாப்புகள் விளைத்தும் திறத்தில் செம்மையில் சீர்சால் நெஞ்சினில் உரத்தில் உயர்ந்தும் உடல்நலம் பேணலில் தனியொரு தகமையை தனக்கென கொண்டு மனிதருள் மணிகளாய் விளங்கியவர் எம் தமிழர். அப்படிப்பட்ட எம் தமிழர் கற்களை உரசி உரசி நெருப்பு தீ பொறிகளை கண்டுபிடிக்கிறார்கள். அதிலிருந்து உணவு சமைப்பது என்றும் அந்த மருந்துகளை கண்டுபிடிப்பது என்றும் மற்றும் இருக்களை இருகளை நீங்குவது என்றும் குறிஞ்சி நில தலைவனான முருகனை வணங்குவது என்றும் அந்த தீப்பொறிகளை பயன்படுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் வரலாறு முழுமைக்கும் இருக்கக்கூடிய இலக்கியத்தோடும் நெருப்போடும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தென் அருண் பெரும் புதல்வனை யாழியில் மடிந்தோன் பெரும் பெரும் புகாரேன் பதியே அவ்வூர் ஏசா சிறப்பின் இசைவலுக்கு பெருங்குடி மாசாத்து வாணிகர் மகனையாகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை திறப்ப சூழ்கலன் பண்ணா நின்கார் சிலம்ப பகர்தல் வேண்டி நின்கார் கொலைகளன் பட்ட கோவலன் மனைவி என்று கண்ணகி தன் மாசுபடாத எண்ணத்தை நிரூபித்தும் அநீதியை எதிர்த்தும் நின்றது அந்த நெருப்பை சாட்சியாக கொண்டுதான். அறமெனப்படுவது யாதன கேட்பின் மறவாதது கேள் மண்ணுயிர்க்கெல்லாம் உண்டியும் உடையும் உறையும் அல்லது கண்டதில் என்பார்கள். அதை போல மனிதனுக்கு உணவை கொடுப்பதுதான் உகை உயர்ந்த அறம் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வடலூரில் வடலூரில் நிறுவினார் வடலூரில் நிறுவினார்.
நிறைவாக
அந்த தீப்பொறிதான் இன்றளவும் பல உயிர்களுக்கு உணவளித்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது.
இப்படி வரலாற்று முழுமைக்கும் இறுதியாக இப்படி சொல்லி நிறைவு செய்கின்றேன். இந்து மதத்தில் சிவாய நம என்பார்கள், கிறிஸ்துவ மதத்தில் த பிரைஸ் the Lord என்பார்கள், இஸ்லாமிய மதத்தில் அல்லாஹ் அக்பர் என்பார்கள். ஆனால் எல்லா மதமும் கலந்து இறைவனாக வழங்குவது அந்த நெருப்பான தீபத்தை தான். ஔவையார் கூறுகிறார், ஔவையார் கூறுகிறார், நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடுமாம். அதை போல இரும்பு பாறைகள், இரும்பு கடப்பாறைகள் எப்படி பாறையை உடைக்குமோ அப்பொழுது வரும் நெருப்பாக இல்லாமல் பசுமரத்தின் வேர் எப்படி பாறையை உடைக்குமோ அறிவார்ந்த இளைஞராக நாம் நெருப்பாக திகழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. பஞ்சபூதங்களில் நெருப்பு ஒரு முக்கியமான சக்தி. நம்மை பிரமிக்க வைக்கும் தன்மை கொண்ட நெருப்பு. பஞ்சபூதங்கள்னா நம்ம என்ன சொல்றோம்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் நெருப்பு. சுடர் வீசும் இந்த நெருப்பு இலக்கிய உலகில் நிரந்தரமானதாய் சுடர் வீசிக் கொண்டிருக்கும். வள்ளுவரையும் கவர்ந்திருக்கிறது. இந்த அழகான ஒரு பேச்சரங்கில் நல்ல ஒரு கருத்தை கூறிய உங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்ததாக ராம்சங்கர் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நெருப்பை ஹோமோ இனத்தை சேர்ந்த மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது என்று நம் அறிவியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். சுமார் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீயில் எரிக்கப்பட்ட பிளின் பிளேடுகள் மொரோக்கோவில் கிடைத்ததற்கான சான்றுகள் நம்மிடம் உள்ளன. ஆப்பிரிக்காவின் கென்யாவில் சுமார் ஒன்று புள்ளி ஆறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீயினால் எரிக்கப்பட்ட தீயை கட்டுப்படுத்துகின்ற ஆரம்ப ஆதாரங்கள் நம்மிடம் கிடைத்துள்ளன. இந்த நெருப்பு எரிவதற்கு பிராணவாயு எனப்படும் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. அதே போல் நமது நெருப்பான லட்சியத்தை அடைய வைராகியம் என்னும் ஆக்சிஜனும் தேவைப்படுகின்றது. நெருப்பின் மேற்பரப்பு சுடரில் அதிகப்படியான வெப்பம் இருக்கும். அதே போல் நாம் செய்யும் சிறு சிறு நற்செயல்கள் நம்மை மேலோங்கி தூக்கி நிற்கும். நெருப்பு என்பது சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கும் தீச்சுடராகும். நமது இராணுவ வீரர்கள் எவ்வளவு ரத்தம் சிந்தி நம்மை வாழ வைக்கிறார்கள் என்பது அவர்கள் எரியும் பொழுது அந்த சிவந்த தீச்சுடர் அவர்கள் சிந்திய ரத்தத்தை சொல்லாமல் சொல்லும் வீரச்சுடராகும். நெருப்பு என்பது காட்டாரை போன்று காட்டமாக செல்வது மட்டுமல்ல, அது எல்லாவற்றையும் தன் கட்டுக்குள் வைத்திருக்கவும் நன்றாகவே தெரியும். ஏன், இந்த சூரியனே ஒரு மிகப்பெரிய இயற்கை நெருப்பு தான். அது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, புவி, யுரேனஸ், நெப்டியூன் என பல பலம் வாய்ந்த நட்சத்திரங்களை தன் கட்டுக்குள் வைத்திருக்கின்றது.
நமது உடலில் ஒவ்வொரு உணவும் வெப்பம் என்னும் நெருப்பு சக்தியினால் தான் ஜீரணிக்கப்படுகின்றது. ஜீரணம் இல்லை என்றில் பசி இல்லை, பசி இல்லை என்றால் உணவில்லை, உணவில்லை என்றால் இந்த உடலில் உள்ள உயிர் இல்லை. நமது உடலில் சராசரியாக முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பம் இருக்க வேண்டும். அந்த வெப்பம் குறைந்து விட்டால் நமது உடலில் இருந்து உயிர் நீங்கிவிடும். எனவே நெருப்பு என்னும் சக்தி உயிர் காக்கும் சக்தியாகும். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட இந்த நெருப்பிற்கு தீ, அனல், கனல், தழல், அனல், கங்கு, பொறி, சுடர்.